மூசா அலைஹிஸ்ஸலாம் பனூ இஸ்ரவேலை சேர்ந்தவர். அதான் வித்தியாசம். மேலே யா கௌம், கீழே யா பனி இஸ்ராயீல். என்ன பேர் அவர்? அஹ்மத் என்ற ஒரு நபி பின்னால வருவார். யாரை பார்த்து சொல்றாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்? பனூ இஸ்ரவேலை பார்த்து. அடுத்தது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்தது ஈசா அலைஹிஸ்ஸலாம். وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ, மரியமுடைய மகன் ஈசா சொன்னார். ஏன் அல்லாஹ் மரியமுடைய மகன் என்று சொல்றாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாத்து அம்மாட பேரை சொல்லலையா அல்லாஹ்? وَإِذْ قَالَ மூசான்னு சொன்னா அல்லாஹ். ஆனா இங்க وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ மரியம், மரியமுடைய மகன் ஈசா அல்லாஹ் ஏன் சொன்னார்? மர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருக்கும் கடவுள் அல்ல. ஈசா மரியமுடைய மகன். ஈசா யாருடைய மகன்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் தான் ஈசா என்பது அல்லாஹ் நிரூபிப்பதற்குத்தான் ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா சொன்னார். என்ன சொன்னார்? யா பனி இஸ்ராயீல். என்ன சொன்னாரு? பனூ இஸ்ரவேலர்களே. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? யா கௌம், என்னுடைய சமூகமே. என்ன வித்தியாசம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க என்னுடைய சமூகமே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க பனூ இஸ்ரவேலர்களே. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் பனூ இஸ்ரவேலர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, சொந்த பந்தம் இல்லை. பனூ இஸ்ரவேலர்களுடைய கடைசி நபி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அனுப்பிய நபி. பனூ இஸ்ராயீலுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சொந்தம் கிடையாது. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் பனூ இஸ்ரவேலை சேர்ந்தவர். அதான் வித்தியாசம். மேலே யா கௌம், கீழே யா பனி இஸ்ராயீல். பனூ இஸ்ரவேலர்களே என்ன சொன்னாங்க? இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு தூதராக வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு யாரா வந்திருக்கிறேன்? இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகன் லிமா பைன யதைய மினத் தௌராஹ், எனக்கு முன்னால வந்த தௌராத் என்ற வேதத்தை உண்மைப்படுத்தியவனாக. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால வந்த வேதம் எது? தௌராத். தௌராத்தை உண்மைப்படுத்தியவனாக நான் வந்திருக்கிறேன். அவ ஒவ்வொரு நபிமார்களும் தனக்கு முன் வந்ததை என்ன செய்வாங்க? உண்மைப்படுத்துவாங்க. ஏன்னா எல்லா நபிமார்களும் ஒன்றுதான்.
எல்லா நபிமார்களும் என்ன ஒன்றுதான், ஒரே பரம்பரை தானே, ஒரே அல்லாஹ்விடமிருந்து வந்ததானே. ஆமன الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. நாங்க எந்த ரசூல்மார்களையும் பிரிக்க மாட்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோம், எங்கட நபியையும் நாங்க ஏற்றுக்கொள்றோம். இதேதான் யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு நாங்க சொல்றோம், உங்களோட நபியை நாங்க ஏற்றுக்கொள்றோம், எங்கட நபியை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களோட நபியை நாங்க ஏற்றுக்கொள்றோம், எங்கட நபியை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன் உங்களோட நபி எங்கட நபியை பத்தி சொல்லி இருக்கிறார். அல்லாஹ் சூரா அல்லாஹ் விளங்கப்படுத்துறார். முஸத்திகன் லிமா பைன யதைய மினத் தௌராத், எனக்கு முன் வந்த தௌராத்தை உண்மைப்படுத்தியவனாக நான் வந்திருக்கிறேன். இரண்டாவது வமுபஷ்ஷிரன் பிரசூல், எனக்கு பிறகு ஒரு ரசூல் ஒன்று வருவார். யார் சொல்றாங்க? யார் சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு பிறகு யார் வருவார்? وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي, எனக்கு பிறகு ஒரு நபி வருவார் என்ற நன்மாராயத்தை சொல்றேன். அந்த நபியுடைய பேர் என்ன தெரியுமா? இஸ்முஹு அஹ்மத். என்ன பேர் அவர்? அஹ்மத் என்ற ஒரு நபி பின்னால வருவார். யாரை பார்த்து சொல்றாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்? பனூ இஸ்ரவேலை பார்த்து. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தௌராத்துல இருக்குது, இன்ஜீல்ல இருக்குது, எல்லா இடத்தையும் அல்லாஹ் சொல்லி அவங்களோட தௌராத்துல இருக்குது. காபுல் அஹ்பார் என்றொரு பெரிய ஒரு தாபிஈ வாழ்ந்தார். எல்லா வேதங்களையும் படித்தவர் காபுல் அஹ்பார். இவர் சொல்றார், ஒரு நாள் ஹவாரியீன்கள், ஹவாரி என்கிறது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சஹாபாக்கள், தோழர்கள், இவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டாங்களாம், யா ரூஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரூஹே, எங்களுக்கு பிறகு ஒரு சமூகம் வருமா?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், சமூகம் ஒன்று வரும், அதுதான் உம்மத்து முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சமூகம். இவங்க ஹுக்கமா ஞானிகள், உலமா அறிவாளிகள், அப்ரார் மிக நல்லவர்கள், அத்கியா மிக தக்வா உள்ளவர்கள், கஅன்னஹும் மினல் ஃபிக்ஹி அம்பியா மார்க்க விளக்கத்தில் நபிமார்களை போன்றவர்கள். யார் சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்? ஹவாரியங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவங்க கொஞ்சம் ரிஸ்கை கொண்டும் பொருந்திக் கொள்வார்கள், அதனால் அல்லாஹ் அவர்களுடைய கொஞ்ச அமலையும் பொருந்திக் கொள்ளுவார். கொஞ்சம் அமலையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுவார். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹவாரியங்களுக்கு சொன்னது. தௌராத் இருக்குது, யூதர்களுடைய கையில தௌராத் இருக்குது. இந்த தௌராத்துடைய இருபதாம் பாகத்தில அஞ்சாவது வரியில எடுத்து பாருங்க. அக்பல் அல்லாஹு மின் சீனா வதஜல்லா மின் சாயீர் வதஹர மின் ஜிபாலி ஃபாரான் இருக்குது. அதாவது இந்த இடத்துல சீனா என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி இறங்கிய இடம் சீனா, தூர் சைனா. சாயீர் என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி இறங்கிய இடம் சாயீர். தௌராத்தில ஃபாரான் என்றால், ஃபாரான் என்றால் தௌராத்தில் மக்காவுடைய மலைகளுக்கு ஃபாரான் என்று சொல்ற. இது தௌராத்தில் உள்ள விடை. இஞ்சில் யோஹன்னா, நாலு வகையான இஞ்சில் இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாணவர்கள் லோகா, போக்கஸ், மத்தா, யோஹன்னா. இந்த நாலு வகையான இஞ்சிலிலும் யோஹன்னாவுடைய இஞ்சில் விசேஷமானது. யோஹன்னாவுடைய இஞ்சிலில் பதினைந்தாம் பகுதியில் இருக்குது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக, இன்னல் ஃபார்கலீத். ஃபார்கலீத் என்றால் ரசூலுல்லாஹுடைய பெயர். ஃபார்கலீத் என்றால் யாரோட பேரு? இன்னல் ஃபார்கலீத் ரூஹுல் ஹக், அவர்தான் உண்மையான ரூஹ், எனக்கு பின்னால வருவார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டினார். அப்ப ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பனூ இஸ்ரவேலர்களுக்கு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன விடயம்தான் وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ. எனக்கு பிறகு ஒரு நபி வருவார், அந்த நபியுடைய பேர் என்ன? அஹ்மத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எத்தனை பேர் இருக்கு?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ நான். வ பஷாரத்து ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நான் பிறப்பதற்கு முன்னாலே நன்மாராயம் சொல்லிட்டாங்க, நான் வருவேன் உலகத்துக்கு. வருயா உம்மி ஆமினா, எனது தாய் ஆமினா என்னை கனவில் கண்டார்கள், நான் பிறக்க போறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார். இப்ப நபியுடைய பெயர் இந்த இடத்துல அஹ்மத். நபி அவர்களுக்கு எத்தனை பேர் இருக்கு? நாம் எல்லாம் தெரிஞ்ச பேர் முஹம்மத். முஹம்மது என்ற பேர் எல்லாருக்கும் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்துல் முத்தலிப் வைத்தார். குர்ஆனில் அல்லாஹ் நான்கு இடத்தில் முஹம்மது என்ற பெயரை குறிப்பிடுகின்றார். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா வமா முஹம்மது இல்லா ரசூல் قد خلت من قبله الرسل وآمنوا بما نزل على محمد وهو الحق. நாலு இடத்துல குர்ஆன் அல்லாஹ் முஹம்மத் என்ற பெயரை குறிப்பிடுகிறார். அஹ்மத் என்ற பெயர் ஒரே ஒரு இடத்தில், முஹம்மது என்ற பெயர் நாலு இடத்துல குர்ஆன்ல, அஹ்மத் என்ற பெயர் ஒரே ஒரு இடத்துல. இது தவிர சில உலமாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருப்பதாக எழுதுகிறார். எத்தனை பேர் இருக்குதா? தொண்ணூத்தி ஒன்பது பேர். அல்லாஹ்வுக்கு எப்படி தொண்ணூத்தி ஒன்பது நாமம் இருக்குதோ அதே போல நபி அவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருப்பதாக எழுதுகிறார். மஸ்ஜிது நபவியில மதீனா முனவ்வராவுடைய பாபு சலாம், பாபுல் ஜிப்ரீல் வாசலால் சலாம் சொல்றதுக்கு நீங்க நுழைஞ்சிங்கண்டா அந்த ரவுலாவுடைய சுவர்கள்ல நபியுடைய இருநூத்தி ஒரு பேர் எழுதப்பட்டிருக்கு. எத்தனை பேர் எழுதப்பட்டிருக்குது? இருநூத்தி ஒரு பெயர் சுவர்ல மட்டும் எழுதப்பட்டிருக்கு. நபிக்கு அந்த அளவு பெயர்கள் இருக்கு. இமாம் ஜசூலி ரஹிமஹுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை தனியொரு கிதாப் எடுத்துட்டு வரார். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ், இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் தனித்தனிய சில உலமாக்கள் சொல்றாங்க நபிக்கு முன்னூறு பேர் இருக்கு. இமாம் சுலைமான் மன்சூர் பூரி தன்னுடைய கிதாப் ரஹ்மத்துல்லில் ஆலமீன்ல நபியுடைய ஐம்பத்தி நாலு பேர் எடுத்துட்டு வரார். ஐம்பத்தி நாலு பேர். இமாம் இப்னு அரபி தனது கிதாபுல தப்சீர்ல நபியுடைய அறுபத்தி நாலு பேர் எடுத்துட்டு வரார்.